வடக்கு காசாவுல மட்டும் சுமார் 3 லட்சம் பாலஸ்தீனர்கள் தங்களுக்கு இருப்பிடம் இல்லாமல் இருக்கிறார்கள். வீடே கிடையாது அவங்களுக்கு. ராணுவ தளபதிகள் பதவி விலகுகிறார்கள். அடுத்ததாக பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவே பதவி விலக வேண்டும் என்கிற அழுத்தங்கள் உருவாகி இருக்கிறது. யுத்தத்தின் தோல்வியை தொடர்ந்து எங்களால் அடுத்த கட்டம் நகர முடியாது என்று சொல்லி இவர்கள் அத்தனை பேரும் பதவி விலகுகிறார்கள். இன்றைக்கு காசாவிலே ஒரு முக்கியமான பேனர் கட் அவுட் ஒன்று வைக்கப்பட்டிருக்கிறது. போர் நிறுத்த விதிமுறைகளை தொடர்ந்து மீறிக்கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு காசாவிலே தற்போது Ceasefire யுத்த நிறுத்த உடன்படிக்கை ஏற்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு 4வது நாள் காசாவிலே என்ன நடக்கிறது, காசாவை ஒட்டிய மற்ற பகுதிகளிலே என்ன நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு 4வது நாளிலும் கூட காசாவிலே இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள் அவர்களுடைய உறவுகளுடைய ஜனாசாக்களை தேடுகிற வேலையில் மும்முரமாக இருக்கிறார்கள். பல பகுதிகளில் பள்ளிவாசல்கள் அவசரமாக அமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பாடசாலை தற்காலிக கட்டிடங்கள் அமைக்கப்படுகிற வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் மக்கள் தங்களுடைய இடங்களை தேடி அலைகிற செயல்பாடுகளும் தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய நிலையில தான் ஜனாசாக்கள் கிடைக்காமல் எலும்புகளை எடுத்து நல்லடக்கம் செய்கிற காரியங்களும் தொடர்ந்து இடம்பெற்று வருகிறது. யுத்தம் நின்றாலும் காசா மக்களுடைய அவலங்களும் கவலைகளும் இன்னல்களும் குறைந்த பாடில்லை என்பதுதான் இன்றைக்கும் இருக்கக்கூடிய நிலைமையாக இருக்கிறது. எது எப்படி போனாலும் காசாவினுடைய யுத்தம் என்பது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவையும் பலத்த அடியையும் தோல்வியையும் கொடுத்திருக்கிறது என்றால் அது மிகையல்ல. இன்றைக்கு ஈரானுடைய அரசாங்கம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில், ஈரானுடைய பாராளுமன்ற சபாநாயகர் விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் பாலஸ்தீன விடுதலை போராளிகளுடைய செயல்பாடுகளை பாராட்டி இருப்பது மட்டுமல்லாமல் தொடர்ந்தும் நாங்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்போம் என்கிற செய்திகளையும் தெரிவித்திருப்பதோடு காசாவிலே மொத்தமாக பாலஸ்தீன விடுதலை போராளிகள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் வரலாறு காணாத தோல்வியை சந்தித்திருக்கிறது என்பதை மேற்கோளிட்டு காட்டியிருக்கிறார் ஈரானுடைய பாராளுமன்ற சபாநாயகர் அவர்கள். இப்படி பல நாடுகளும் இன்றைக்கு இஸ்ரேலுடைய தோல்வியை பற்றி பேசுகிறது. இஸ்ரேலுடைய ஊடகங்களே பெஞ்சமின் நெத்தன்யாகுவை கிண்டலும் கேலியும் செய்யக்கூடிய நிலைகளும் மாறி இருக்கிறது. இந்த மாதிரியான நிலையில இன்றைக்கு 4வது நாளாகவும் 15 மாதங்களுக்கு பிறகு காசாவுக்குள்ள உதவி ட்ரக்குகள் உள்ளே நுழைந்து கொண்டிருக்கிறது. உணவு, மருந்து, தண்ணீரை எடுத்துக்கொண்டு நிறைய ட்ரக்குகள் உள்ளே வந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை 630 ட்ரக்குகள் உள்ளே வந்த நிலையில திங்கட்கிழமை 925 ட்ரக்குகள் உள்ளே அனுமதிக்கப்பட்ட நிலையில நேற்று செவ்வாய்க்கிழமை ஆகும்போது 897 ட்ரக்குகள் உள்ளே நுழைந்திருக்கின்றன. இன்றைய நாள் எத்தனை ட்ரக்குகள் மொத்தமாக உள்ளே நுழைந்திருக்கின்றன என்பது இதன் பின்னால் தான் அறிவிக்கப்படும். எனவே நாளைய செய்தியில் அதை நாம் அறிந்து கொள்ள முடியும். எது எப்படி போனாலும் ஒரு நாளைக்கு 600 ட்ரக்குகள் உள்ளே நுழையலாம் என்று இருந்த நிபந்தனையை தாண்டி 100க்கும் மேற்பட்ட 900 வரைக்கும் உண்டான ட்ரக்குகள் தினம்தோறும் உள்ளே நுழைந்து கொண்டிருக்கிறது. வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் என்று சொல்லக்கூடிய உலக உணவு திட்டம் தன்னுடைய சேவைகளை தொடர்கிறது. UNRWA தன்னுடைய சேவைகளை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. கத்தார் செரிட்டி உள்ளே இருந்து தன்னுடைய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. பாலஸ்தீனத்தினுடைய ரெட் கிரசன்ட் சொசைட்டி தன்னுடைய முழுமையான அர்ப்பணிப்புடனான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. இப்படி பல அமைப்புகளும் சேர்ந்துதான் காசாவை மீண்டும் கட்டியெழுப்புகிற அந்த மக்களுக்கு தோளுக்கு தோளோடு நின்று உறுதுணையாக இருக்கிற காரியங்களை செய்து வருகிறார்கள் என்பதை நாம் இந்த இடத்திலே புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படியான நிலைகளில் தான் போர் நிறுத்த விதிமுறைகளை தொடர்ந்து மீறிக்கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம். லெபனான்ல 28ஆம் தேதியோடு லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான சீஸ்ஃபயர் சமாதான உடன்படிக்கை முடிவுக்கு வர இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இன்றைய தினமும் லெபனானுடைய பகா பள்ளத்தாக்குகள் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. லெபனானிலே இருந்து செயல்படக்கூடிய போராட்ட குழுவாக இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்கள் இதற்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். பொறுமையை சோதிக்காதீர்கள் என்கிற வார்த்தைகளை எல்லாம் இன்றைக்கும் அவர்கள் பயன்படுத்தி இருப்பதை நாம் அவதானிக்க முடியும். இப்படியான நிலையில தான் இன்றைக்கு சென்ட்ரல் காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய நாவல் போர்சஸை சேர்ந்த கடற்படை படகுகள் வந்து தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். துப்பாக்கி சூடு தாக்குதல்களையும் ஷெல் தாக்குதல்களையும் நடத்தி இருக்கிறார்கள் என்று அல் ஜசீராவினுடைய அரபு தொலைக்காட்சி பிரிவு இன்றைக்கு செய்தியை வெளியிட்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். இதில் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், அதில் எத்தனை பேர் காயமடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இதுவரைக்கும் வெளியாகாத நிலையில வெஸ்ட் பேங்க் என்று சொல்லக்கூடிய மேற்கு கரை பகுதிகளில் தொடர்ந்து தாக்குதல்களை அதிகரித்துக் கொண்டு வருகிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். எந்த அளவுக்கு என்றால் ஜெனின் பட்டாலியனை இலக்கு வைத்து தான் தாக்குதல் நடத்துகிறோம் என்று சொல்கிறார்கள். ஜெனின் அகதிகள் முகாம் பகுதிகளுக்கு மேலதிகமான படைப்பிரிவுகளையும் இஸ்ரேல் இன்றைக்கு அனுப்பி இருக்கிறது. அனுப்பியிருப்பது மட்டுமல்லாமல் மேற்கு கரையில் இருக்கக்கூடிய ஐதா அகதிகள் முகாம் பகுதிகளிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தாக்குதல்களை மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில இன்றைக்கு பல பகுதிகளிலும் பல சோதனை நடவடிக்கைகளில் மேற்கொள்கிறோம் என்று சொல்லி மக்களை துன்புறுத்துகிற காரியத்தை இஸ்ரேல் மேற்கொண்டு வருகிறது. வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய ஜாயிர் என்கிற பகுதி, அதே போன்று அல் தஹீரியா என்கிற பகுதி, அதே போன்று அல் ஷுயூக் என்கிற பகுதி, அதே போன்று ஹெப்ரோன்ல இருக்கக்கூடிய அர் ரூஃப் என்கிற அகதிகள் முகாம் பகுதி, பெத்தலஹாம் நகரம், அதே போன்று பெத்தலஹாமுக்கு அருகிலே இருக்கக்கூடிய துஹு என்கிற ஒரு நகரம், ரமல்லாவுக்கு அருகிலே இருக்கக்கூடிய பைத் சுரா என்கிற ஒரு நகரம், அதே போன்று அல் மஸ்ரா, அல் கர்ஃபியா போன்ற நகரங்கள்ல எல்லாம் தொடர்ந்து சோதனைகளை நடத்துகிற பேர்ல அங்கிருக்கக்கூடிய மக்களை கைது செய்வதையும் அவர்களுக்கு எதிரான தாக்குதல்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நடத்தி வருகிறது. இந்த நிலையில இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியின் பிரகாரம் வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் மொத்தமாக 898 இடங்களில் சோதனை சாவடிகளை அமைத்திருக்கிறது என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. அந்த இடமே ஒரு சிறிய பகுதி, வெஸ்ட் பேங்க் என்கிற அந்த பகுதிக்குள்ள 898 இடங்கள்ல சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டிருக்குன்னா அந்த மக்கள் எப்படி வாழுவாங்க, அவர்கள் தங்களுடைய வேலைகளை எப்படி செய்வார்கள், அங்கிருந்து இங்கு, இங்கிருந்து அங்கே எப்படி நகருவார்கள், அவர்களுடைய வியாபாரங்களை எப்படி செய்வார்கள் என்கிற கேள்விகள் எல்லாம் எழாமல் இல்லை. எது எப்படி போனாலும் காசாவிலே தோல்வி அடைந்து மூக்குடைப்பட்டிருப்பவர்கள் தற்போது வெஸ்ட் பேங்க்ல இந்த அநியாயத்தை செய்வது மட்டுமல்லாமல் அக்டோபர் 7 2023 காசாவினுடைய யுத்தம் ஆரம்பித்ததில் இருந்து 173 இடங்களில் புதிய சோதனை சாவடிகளை அமைத்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் என்கிற செய்திகளும் இன்றைக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பல இடங்களில் இப்படி சோதனை சாவடிகளை அமைத்திருக்கக்கூடியவர்கள் ஜெனின்ல நேற்று நடத்திய தாக்குதல்களில் 10 பாலஸ்தீன அப்பாவி சகோதரர்களை கொன்று குவித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தைச் சேர்ந்த 3 பேரை பாலஸ்தீனத்திற்கான ஜெனின் பட்டாலியன் கொன்றிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் தற்போது வெளியாகி இருக்கிறது. ஏன்னா பாலஸ்தீனத்தினுடைய வெஸ்ட் பேங்கை பொறுத்தவரையில் வெஸ்ட் பேங்க்ல ஃபத்தாஹ் என்கிற யாசர் அரஃபாத் உருவாக்கிய தற்போதைய மஹமூத் அப்பாஸினுடைய ஆட்கள், அவர்களுடைய படைகள் அதிகமாக இருக்கிறார்கள், அரச படைகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பினரும் செயல்பட்டு வருகிறார்கள். அவர்கள் தான் தற்போது ஜெனின்ல இருந்து கொண்டு ஜெனின்ல தாக்குதல்களை நடத்தக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிரான பதிலடி தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கும் போது இன்றைய தினமும் ஜெனின் பகுதிகளில் 25 அப்பாவி சகோதரர்களை கைது செய்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. ஒரு புறம் காசாவிலே சமாதான உடன்படிக்கை நடைமுறையிலே இருக்கும் போது வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் மேலதிகமான கைதுகளையும் தாக்குதல்களையும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் என்கிற செய்திகள் தான் மிக மிக வருத்தத்திற்குரிய செய்திகளாக மாறியிருக்கிறது. இந்த நிலையில இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் காசாவினுடைய வடக்கு காசா, நார்த் காசா பகுதிகளில் 80% கட்டிடங்களை மொத்தமாகவே அழித்திருக்கிறது என்று காசாவினுடைய பொதுப்பணித்துறை அமைச்சகம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் இதனை தெரிவித்திருப்பது மட்டுமல்லாமல் வடக்கு கவர்னேட்டில் இருக்கக்கூடிய 80% கட்டிடங்கள் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது, அதில் எதையுமே பயன்பாட்டிற்கு எடுக்க முடியாது என்றும் வடக்கு காசாவுல மட்டும் சுமார் 3 லட்சம் பாலஸ்தீனர்கள் தங்களுக்கு இருப்பிடம் இல்லாமல் இருக்கிறார்கள், வீடே கிடையாது அவங்களுக்கு, இப்படியான ஒரு அவல நிலையில் இருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு பாலஸ்தீனத்தினுடைய பொதுப்பணித்துறை அறிவித்திருக்கக்கூடிய செய்தியில் நம்ம பார்க்க முடியும். பின்னால் தெரிகிற இந்த காட்சியை நீங்க பார்ப்பீங்க. முழுவதுமாக பாலஸ்தீனத்தினுடைய காசாவினுடைய வடக்கு காசா அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை தான் பார்க்குறீங்க. கற்பனை கூட பண்ண முடியாத அளவுக்கு உண்டான அழிவுகள் இங்கே ஏற்பட்டிருப்பதை நாம் அவதானிக்க முடியும். இதே நேரத்தில் தான் இன்றைக்கு மார்க்கெட்டுக்கு மக்கள் வந்து சென்ட்ரல் காசாவில் பொருட்கள் வாங்கக்கூடிய காட்சிகள் தான் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவ்வளவு யுத்தங்களுக்கு பிறகும் அந்த மக்கள் தங்களுடைய உணவு தேவையை மீட்டிக் கொள்வதற்காக, தங்களுடைய தேவைகளுக்காக பஜாருக்கு வந்து பொருட்கள் வாங்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் இன்றைக்கு பதிவாகி இருப்பதை அல் ஜசீராவினுடைய ஊடகவியலாளர்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில், அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்களுக்கெல்லாம் தெரியும், தொடர்ந்தும் பாடசாலை மாணவர்களுக்கான உதவிகளை உங்களிடத்திலே நாம் கேட்டு வருகிறோம். பாடசாலை கல்வியை தொடர்வதற்காக பாடசாலை உபகரணங்களை பெற்றுக்கொள்வதற்கு முடியாமல் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பாடசாலைகள் வழியாகவே அவர்களுக்கு தேவையான உதவிகளை நாம் செய்து வருகிறோம். அந்த அடிப்படையில் ஏற்கனவே சில இடங்களில் நம்முடைய பணிகளை நாம் முன்னெடுத்திருக்கும் போது நிறைய பாடசாலைகள் தொடர்ந்து நம்மிடத்தில் கோரிக்கைகளை வைத்து வருகிற நேரத்தில் நாம் அவர்களை தேடிச் சென்று அவர்களுக்கான உதவிகளை கொடுத்து வருவதை நீங்கள் அறிவீர்கள். இவை அனைத்தும் நீங்கள் தரக்கூடிய உதவி ஒத்தாசைகளை கொண்டுதான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். சதக்கத்துல் ஜாரியா என்கிற நிலையான தர்மத்தில் இணைந்து கொள்வதற்காக ஹாப்பி to லேர்ன் என்கிற இந்த திட்டத்தில் இணைந்து உங்களால் முடிந்த உதவிகளை முன்னால் தெரிகிற நம்முடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு நீங்கள் வழங்க முடியும். அப்படி வழங்குகிற போது நாளை மறுமையிலே இதற்கான பூரண கூலியை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் இன்ஷா அல்லாஹ். எனவே இந்த திட்டத்திற்கு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குங்கள் என்றும் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியில் என்ன சொல்றாங்கன்னா, காசாவில் இதுவரைக்கும் மொத்தமாக 760 ஆசிரியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்பதோடு காசாவிலே 150க்கு மேற்பட்ட விஞ்ஞானிகளும் கல்வியலாளர்களும் இந்த யுத்தத்தில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியில மிக முக்கியமாக இருக்கக்கூடியவர்கள் ஆசிரியர்கள், அதே போன்று கல்வியலாளர்கள், விஞ்ஞானிகள். ஆராய்ச்சியாளர்களும் விஞ்ஞானிகளும் நிறைந்திருந்த ஒரு பூமியாக காசா இருந்தது. காசாவினுடைய அனைத்து செயல்பாடுகளை நம்ம பார்க்கும்போது தெரியும், எந்த விதமான உதவியும் இல்லாமல் அவர்களே உருவாக்கி கொண்ட, அவர்களே கண்டுபிடித்துக் கொண்ட பல விவகாரங்களை பயன்படுத்தித்தான் அவருடைய வாழ்க்கை கழிந்து கொண்டிருந்தது. உலகத்திலேயே ஒவ்வொரு இராணுவங்களும் வேறு வேறு விதமான பயங்கரமான ஆயுதங்களை கொண்டு யுத்தம் செய்கிற நேரத்தில் தாங்களே தங்கள் கைகளால் கண்டுபிடித்த ஆயுதங்களை கொண்டுதான் பாலஸ்தீன விடுதலை போராளிகள் இந்த யுத்தத்திலே ஈடுபட்டிருந்தார்கள் என்பது நமக்கெல்லாம் தெரியும். இப்படிப்பட்ட விஞ்ஞானிகளையும் அறிவாளிகளையும் அறிவியலாளர்களையும் அழித்துக் கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம். 150க்கு மேற்பட்ட விஞ்ஞானிகளும் கல்வியலாளர்களும் இந்த யுத்தத்தின் போது கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்தியும் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நாம் அவதானிக்க முடிகிறது. அதே நேரம் இந்த காசாவினுடைய யுத்தம் என்பது இஸ்ரேலுக்கு ஒரு பலத்த அடியாகவும் ஒரு மாபெரும் பின்னடைவாகவும் மாறி இருக்கிறது என்பது நமக்கெல்லாம் தெரியும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அக்டோபர் 7ஆம் தேதி நடந்த பாலஸ்தீன விடுதலை போராளிகளுடைய தாக்குதலுக்கு பொறுப்பேற்று அதனை எம்மால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்று சொல்லி ஏற்கனவே நேற்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய இராணுவ தளபதிகள் பதவி விலகி கொண்டிருக்கிறார்கள். தெற்கு பகுதிக்கு பொறுப்பாக இருந்த படைக்கல தளபதி பதவி விலகி இருந்தார். அதே போன்று இராணுவ தளபதி ஹேர்சி ஹெலேவி இராணுவத்திலிருந்து தான் ராஜினாமா செய்வதாக நேற்றைய தினம் அறிவித்திருந்த நிலையில இன்றைக்கு வெஸ்ட் பேங்க்ல தொடர்ந்து வரக்கூடிய இந்த தாக்குதல்களை ஒப்பிட்டு அல் ஜசீராவினுடைய சர்வதேச ஆய்வாளராக இருக்கக்கூடிய மர்வான் பிஷாரா அவர்கள் ஒரு முக்கியமான கருத்தை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார். அவர் சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், காசாவிலே இஸ்ரேல் மொத்தமாக தோல்வி அடைந்திருக்கிறது. காசாவிலே தோல்வி அடைந்ததனுடைய அடையாளம் தான் அவர்களுடைய இராணுவ தளபதிகளே பதவி விலகி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில இராணுவ தளபதிகள் பதவி விலகுகிறார்கள். அடுத்ததாக பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவே பதவி விலக வேண்டும் என்கிற அழுத்தங்கள் உருவாகி இருக்கிறது. இன்னும் இஸ்ரேலுக்குள் ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நிற்காமல் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அதை திசை திருப்பும் விதமாகத்தான் தற்போது வெஸ்ட் பேங்க்ல பெஞ்சமின் நெத்தன்யாகு தாக்குதலை ஆரம்பித்திருக்கிறார் என்கிறார் மர்வான் பிஷாரா. இது ஒரு திசை திருப்பல், இது உடனடியாக கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய மர்வான் பிஷாரா அவர்கள் ஜெனின்ல இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய நடவடிக்கைகள் இந்த திட்டத்தினுடைய அவர்களுடைய இந்த திசை திருப்பும் திட்டத்தினுடைய ஒரு முக்கியமான அங்கம் என்றும் குறிப்பிட்டிருப்பதை நாம் அவதானிக்க முடியும். எனவே தோல்வியை மறைப்பதற்காக மீண்டும் மீண்டும் பொதுமக்களை கொன்று குவிக்கக்கூடிய ஒரு காரியத்தில் இவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்றிருந்தாலும் அவர்களால் இந்த தோல்வியை மறைக்க முடியாத ஒரு இக்கட்டு உருவாகி இருக்கிறது என்பதையும் மறுப்பதற்கில்லை. ஏனென்றால் சற்று நேரத்துக்கு முன்பதாக சேனல் 14 வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரேக்கிங் நியூஸ்ல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டா, ஷின்பத்தினுடைய புதிய தலைவரும் ராஜினாமா செய்வதற்கு தயாராகி வருகிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இவர்தான் அவரு. ஏற்கனவே நேற்று ராணுவ தளபதி, தெற்கு படைக்கல தளபதி என்று 2 பேர் பதவி விலகிட்டாங்க என்கிற நிலையில தற்போது ஷின்பத்தினுடைய அவர்களுடைய உள்நாட்டு உளவு பிரிவினுடைய தலைவர் பதவி விலக இருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் இஃபாத் யெருஷல்மி என்கிற அவர்களுடைய மேஜர் ஜெனரல் ஒருவரும் இன்றைக்கு பதவி விலகி இருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஏன்னா யுத்தத்தின் தோல்வியை தொடர்ந்து எங்களால் அடுத்த கட்டம் நகர முடியாது என்று சொல்லி இவர்கள் அத்தனை பேரும் பதவி விலகுகிறார்கள். ஷின்பத்தினுடைய தலைவர் ஓரிரு நாட்களில் பதவி விலக இருக்கிறார் என்கிற செய்திகளுக்கு மத்தியில தான் இவர் இன்றைக்கு இவர் ஒரு மேஜர் ஜெனரலாக செயல்படக்கூடிய ஒருவர், அவரும் பதவி விலகி இருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினருடைய பதவி விலகல்கள் அதிகரித்துக் கொண்டு வரக்கூடிய நேரத்தில் இன்றைய தினம் பாலஸ்தீனத்திலே மரணித்த பாலஸ்தீனத்தினுடைய போலீஸ் பிரிவினுடைய அதிகாரிகளுக்கு இரங்கல் தெரிவித்திருக்கிறது பாலஸ்தீன போலீஸ் படை என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இன்னைக்கு நீங்க பார்க்க முடியும், அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு புகைப்படம் தான் இது. கிட்டத்தட்ட இந்த யுத்தத்தில் பொதுமக்களை பாதுகாக்கிற பணியில் அவங்க நேரடியாக யுத்தத்துக்கு இந்த போலீஸ் படை வரவில்லை, அவர்கள் பொதுமக்களை பாதுகாக்கிற பணியிலும் பொதுமக்களுக்கு தேவையான உணவுகளை கொடுக்கிற பணியிலும் யுத்தத்துக்கு மத்தியிலேயும் நாட்டுக்குள்ளே பொதுமக்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொண்டிருந்தவர்கள் சுமார் 1400 சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற நிலையில தான் அவர்களுக்கான இரங்கல் தெரிவிக்கும் கூட்டமாக இந்த கூட்டத்தை அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் இன்றைக்கு காசாவிலே ஒரு முக்கியமான பேனர் கட் அவுட் ஒன்று வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கட் அவுட்டினுடைய காட்சிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. கிங் ஆஃப் the flood என்று சொல்லி பாலஸ்தீன சுதந்திர போராட்ட அமைப்பினுடைய தலைவராக செயல்பட்டு வீர மரணம் அடைந்த ஷேக் ஜெனரல் யஹியா சின்வார் அவருடைய புகைப்படத்தோடு இன்றைக்கு பாலஸ்தீனத்திற்குள்ளே பல பகுதிகளிலும் இப்படியான கட் அவுட்டுகள் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. மக்கள் யஹியா சின்வாரை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். கிங் ஆஃப் the flood என்று சொல்லி இந்த யுத்தத்தினுடைய கிங், சிங்கமே அவர்தான் என்று சொல்லி இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அவர் கொல்லப்பட்ட அந்த இடத்துக்கு போய் நிறைய வீடியோக்களை மக்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய மேலங்கி தற்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் எடுத்து அணிந்து கொண்டு மக்கள் அவருடைய மரணத்தை ஒரு வீர மரணமாக கொண்டாடக்கூடிய காட்சிகள் எல்லாம் இன்றைக்கு வெளியாகி கொண்டிருக்கிறது. ஷேக் யஹியா சின்வாராக இருந்தாலும், இஸ்மாயில் ஹனியாவாக இருந்தாலும், இந்த யுத்தத்திலே கொல்லப்பட்ட யாராக இருந்தாலும் அவர்கள் அத்தனை பேரும் இணை வைக்காத பட்சத்தில் அவர்கள் ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைத்து சொர்க்கம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வல்ல ரஹ்மான் அவர்களுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும், அவர்களுக்கு உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கொடுக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையை நாம் தொடர்ந்து முன்வைத்து வருகிற அதே நேரத்தில் அவர்கள் மரணித்த பிறகும் மக்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு நிலையாக, அவருடைய வீரத்தை மக்கள் போற்றக்கூடிய ஒரு நிலையாக இது மாறி இருக்கிறது என்பதையும் நாம் இந்த இடத்திலே புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படியான செய்திகள் எல்லாம் இன்றைக்கு நிறையவே வெளியாகி கொண்டிருக்கிறது. தொடர்ந்தும் பாலஸ்தீனத்திலே நடக்கக்கூடிய செய்திகளை நாம் உங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறோம். சீஸ்ஃபயர், இந்த யுத்த நிறுத்த நேரத்திலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை தினம்தோறும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த செய்திகளை தொடர்ந்து அறிந்து கொள்வதற்காக நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சகோதரர்கள் ரஸ்மின் MISC tax என்கிற நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுகிற நேரத்தில் உங்களுக்கு தேவையான செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடைந்துவிடும். கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய நம்முடைய டெலிகிராம் சேனல், அதே போன்று வாட்ஸ்அப் சேனலையும் இணையாதவர்கள் இணைந்து கொள்ளுங்கள் என்கிற செய்திகளோடு பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்து பிரார்த்தனை செய்கிற அதே நேரம் பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.